என் குடியை இப்படி கெடுத்துட்டானுங்களே.
ஆன்லைன் சூதாட்டத்தில் விளையாடி 70 லட்சம் பணத்தை இழந்த லாரி டிரைவர், என் சாவுக்கு இவங்க 3 பேர் தான் காரணம், என்னை மன்னிச்சிரு என்று மனைவியிடம் வீடியோவில் கடைசியாக மன்னிப்பு கேட்டு தன் மூச்சையை நிறுத்திக் கொண்ட இளைஞர். மனதை நொறுங்கச் செய்த இளைஞரின் கடைசி நிமிட வீடியோ.
ஐயோ, என்னைய இப்படி நிக்க வச்சுட்டானுங்களே. நல்லா என் குடியை இப்படி கெடுத்துட்டானுங்களே.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே சடையம்பாளையம் பகுதியில் வசிப்பவர் தான் தமிழ்மணி. இவர் லாரி ஓட்டுநராக இருக்கிறார். இவருக்கு யசோதா என்ற மனைவியும் 2 மகன்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. இவருக்கு ஆன்லைன் மூலம் ரம்மி விளையாடுவது வழக்கமாகியுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் அடிக்கடி ஆன்லைன் சூதாட்டத்தில் விளையாடி வந்து 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணத்தை இழந்ததாகவும் தெரிகிறது. தன்னுடைய கடனையும் திரும்பிச் செலுத்த முடியாத ஒரு சூழலில் இருந்துள்ளார். இந்த ஒரு சூழலில் தன் கடனையை அடைக்க முடியாத காரணத்தால் என் சாவுக்கு இவங்க 3 பேர் தான் காரணம் என்று வீடியோ வெளியிட்டு, மேலும் தன் மனைவியிடம் எனக்கு வேற வழி தெரியல என்றும் தன் மனைவியிடம் கடைசியாக மன்னிப்பு கேட்டுவிட்டு தன் உயிரையே மாய்த்து கொண்டுள்ளார். ஆம், தன் நண்பரின் பஞ்சர் ஓட்டும் கடையில் அவர் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து வந்து சடலத்தை கைப்பற்றி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். ஆன்லைன் சூதாட்டத்தால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த